ॐ भूर्भुवः स्वः सवितुर्वरेण्यं भर्गो தேவஸ்ய தீமஹி धियो यो नः பிரச்சோதயாத் ஸ்வாஹா. எல்லாருக்கும் நமஸ்காரம். யஜுர்வேதத்துடைய மந்திர சுவாத்தியாயம் பண்ணியிருந்தேன். ஷன்னோ தேவி ரபிஷ்டய ஆபோ பவந்து பீதயே ஷய்யோ ரபிஸ்ரவந்து நஹ. இந்த மந்திரம் வந்து நம்ம பிரம்ம யஜ்யம் போது தினசரி காலம்பர ஆச்சமனம் பண்ணும்போது சொல்லுவோம். இதில் மகரிஷி வந்து தன்னுடைய ஆரிய அபிவினயா புத்தகத்தில் ஒரு டிஃப்ரெண்ட் அர்த்தம் எழுதியிருக்காரு. அதே மாதிரி யஜுர்வேத பாஷ்யத்தில் ஒரு டிஃப்ரெண்ட் அர்த்தம் எழுதியிருக்காரு. யஜுர்வேத பாஷ்யத்தில் பார்த்தீங்கன்னா, யாகம், தினசரி ஹோமம், இறை உபாசனை, யாகம் இத்தியாதி செய்யும் மனுஷனுடைய அந்த வீட்டில் வந்து சுத்த ஜலம், நம்ம குடிக்கிற தண்ணி சுத்தமாக இருக்கும். இந்த ஹோமத்தின் யாகம் செய்கிறதுனால ஜலம் சுத்தமாக இருக்கும். அந்த ஜலத்தை வந்து நம்ம சேவன்னா குடிக்கிறதுனால, அந்த ஜலத்தை நம்ம உபயோகிக்கிறதுனால அமிர்துக்கி வருஷா, அது வந்து நமக்கு தீர்க்க ஆயுளை கொடுக்கும். எந்த வீட்டில் நம்ம ஹோமம் செய்கிறோமோ, ஹோமம் செஞ்ச பிறகு அந்த வீட்டில் இருக்கிற உணவை, இது ஜலம்னு ஆப்பனா ஜலம், பட் ஆப்பனா பிராணம் கூட. அந்த வீட்டில் நம்ம சுவாசிக்கிறோம். இப்போ இந்த வீட்டில் இப்போ ஹோமம் நடக்கிறது, இங்கே நான் வந்து ஜலம், இது ஹோமம் முடிஞ்சோடனே தண்ணி குடிக்கிறேன், இல்லாட்டி வந்து சுவாசிக்கிறேன். இங்கே இருக்கும்பொழுது உயிர் வாழறோம் நம்ம எல்லாரும். ஸோ ஹோமம் நடக்கிற இடத்துல எல்லா பதார்த்தமும் சுத்தமாகும், உணவு சுத்தமாகும். அதனால் ஹோமம் பண்ண பிறகு நம்ம தினசரி நம்மளுடைய உணவை உண்ண வேண்டும். அப்போ என்ன ஆகும்னா, சுக்ரூப் அமிர்த் கி வருஷா நிரந்தர் ஹோத்தி ஹே அப்படின்னு எழுதியிருக்காரு ஹிந்தியில். சுக்ரூப் அமிர்த் கி வருஷா, வருஷானா மழை, அமிர்த மழை, ஆனந்த மழை, தீர்க்க ஆயுள், சுகம், சந்தோஷம் அந்த வீட்டில் நிரந்தரமாக இருக்கும். எந்த வீட்டில் ஹோமம் நடக்கிறதோ அந்த வீட்டில் இருக்கிற உணவுப் பொருட்கள், ஜலம், வாயு எல்லாம் சுத்தமாகி, அது மட்டும் இல்லாமல் அந்த வீட்டில் வந்து சுக அமிர்த ஸ்வரூபம், சுகஸ்வரூப் அமிர்த்துக்கி வருஷா, அமிர்த ரூபி மழை பெய்யும் அந்த வீட்டில் அப்படிங்கிற மாதிரி இறைவன் ஆசீர்வாதம் சொல்கிறார். அதே மாதிரி அடுத்த மந்திரத்துலையும் சொல்கிறா பாருங்க, ஸ்யோனா பிருத்திவி நோ பவான் ரிக்ஷரா நிவேஷனி யச்சானஹ சர்மச பிரதாக. இதில் ரொம்ப முக்கியமான ஒரு வாச்சக லுப்தோ அலங்காரம் இறைவன் சொல்கிறாரு.
எப்படி வந்து இந்த பூமி மாதா வந்து நமக்கு எல்லா பிராணிகளுக்கும் சுகம் அளிக்கிறதோ, இந்த பூமி மாதால நம்ம இந்த பூமி அன்னை நமக்கு எல்லா பிராணிகளுக்கும் இந்த பூமி வந்து நமக்கு சுகம் அளிக்கிறது. ஸோ இறைவன் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு வீட்டில் வந்து விதூஷி ஸ்திரீ இருந்தா, விதூஷினா வித்வான், விதூஷினா வந்து ஞானி, யோகினி, தபஸ்வினி. ஒரு வீட்டில் வந்து இந்த மாதிரி ஒரு பெண் இருந்தால் விதூஷி ஸ்திரீ பதிவிரதா நாரி. பதிவிரதா நாரினா தன்னுடைய கணவனை தவிர வேறு எந்த ஒரு ஆண்மகனையும் மனதால் நினைத்து கூட பார்க்காதவள் வந்து பதிவிரத நாரி. அப்படிப்பட்ட ஞானி, அப்படிப்பட்ட தபஸ்வினி வந்து அந்த கணவனுக்கும் அந்த குடும்பத்திற்கும் ஆனந்தத்தை அளிப்பாள். எப்படி நமக்கு பூமி வந்து எல்லா பிராணிகளுக்கும் ஆனந்தம் அளிக்கிறதோ, பூமியிலேருந்து தான் நம்ம சாப்பாடு சாப்பிட்றோம், பூமியிலிருந்தால் நம்ம வந்து தண்ணி எடுத்து போர்வெல்லில் குடிக்கிறோம், பூமியிலிருந்தால் எல்லா காய்கறிகள் கனிகள் எல்லாமே வளருது, பூமியில தான் மரம் இருக்குது, செடி கொடி பச்சை பசேர்னு இருக்குது, பூமியில் தண்ணி ஓடுறது எல்லாமே பூமியில தான். பூமி வந்து மனுஷனுக்கும் மற்ற பிராணிகளுக்கும் எவ்வளோ சுகம் அளிக்கிறதோ, அதே மாதிரி பூமியில் நம்ம மலம் மூத்திரம் பெய்கிறோம், நம்மளை எல்லாத்தையும் தாங்கிறது அந்த பூமி எவ்வளோ ஆனந்தம் நமக்கு கொடுக்கறதோ, ஒரு பதிவிரதா நாரி, ஒரு பதிவிரதா ஸ்திரீ விதூஷியாக இருந்தால் அவள் தன்னுடைய கணவனுக்கு மட்டும் இல்லாமல், தன்னுடைய கணவனுக்கு அவள் ஆனந்தம் அளிப்பாள், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. ஆனால் அந்த குடும்பத்திற்கும் தன்னுடைய மாமனார் மாமியார், தன்னுடைய எல்லா சகல குடும்பத்தினருக்கும் அவள் ஆனந்தத்தை அளிப்பாள். அவள் அந்த மாதிரி ஒரு பெண் இருக்கும் பொழுது அந்த இடத்துல நமக்கு ஒரு நிம்மதி இருக்கும், ஒரு சேஃப்டி ஃபீல் பண்ணுவோம். ஏன்னா அவளுடைய ஞானம் அப்படி, அவளுடைய நடத்தை அந்த மாதிரி. ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான மந்திரம். அதே மாதிரி இது வந்து யஜுர்வேதத்துடைய ஷட த்ரின்ஷோ அத்தியாய 36th சாப்டரில் வந்து இது 12, 13 ரெண்டு மந்திரம் பார்த்தோம். இப்போ மூணாவது மந்திரம் பாருங்கள். ஆப்போஹிஷ்டா மயோ புவஸ்தா ந ஊர்ஜோ ததாத்தன மகேரநாய சக்ஷசே. இந்த மந்திரத்தில் இறைவன் சொல்கிறாரு, ஆப்போ ஹிஷ்டா மயோபுவா. ஆப்போனா வந்து ஜல். ஒரு வீட்டில் வந்து பதிவிரதா நாரி இருந்தால் ஜலம் கே துல்லிய சாந்திஷீல், அந்த மாதிரி இருக்கிற அந்த லேடி இருக்கிற வீட்டில் வந்து அந்த லேடி வந்து எப்படி இருப்பாள்னா, எப்படி வந்து தண்ணி தாகத்தில் இருக்கும்போது தண்ணி குடித்தா எப்படி நமக்கு சாந்தி கிடைக்குமோ அந்த மாதிரி அவள் சாந்தியை அளிப்பாள். அதே மாதிரி அவ அந்த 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 மனைவி, அந்த ஸ்திரீ வந்து சிரேஷ்ட பதிவிரதா ஸ்திரீ அவ.
ஸோ நம்ம வந்து ஆப்போஹிஷ்டா மயோ புவஸ்துவ ந ஊர்ஜே ததாத்தன மகேரனாய சக்ஷசே. ஸோ இறைவன் சொல்கிறாரு, நீ வந்து ஆப்போஹ, நீ வந்து எப்படி அந்த பெண் வந்து பூமியை போல் உனக்கு சுகம் அளிக்கிறாளோ, அந்த வீட்டுக்கு சுகம் அளிக்கிறாளோ, அந்த மாதிரி பெண் இருக்கிற இடத்துல உனக்கு ஜல் எவ்வளோ சுகம் வந்து அந்த பெண் வந்து அந்த மனைவி வந்து அந்த புருஷனுக்கு கொடுப்பாளோ, அந்த குடும்பத்திற்கு வந்து ஆனந்தத்தை அளிப்பாளோ, அதே மாதிரி வந்து நீ வந்து இறைவனை உபாசித்தால், நீ வந்து வேதத்தை தர்மத்தை கடைப்பிடித்தால் உன்னுடைய சகல பதார்த்தமும் ஆனந்தம் அளிக்கும். இப்போ நம்ம வீட்டில் நம்ம இருக்கோம், ஹோமம் கூட பண்ணுறோம் சில பேர். ஆனால் அந்த வீட்டில் ஆனந்தம் ஏன் இல்லைன்னா ரெண்டு காரணம். ஒன்று வந்து இறைவன் மேலே நம்பிக்கை இல்லாமல் ஹோமம் நடக்கிறது. ரெண்டாவது வந்து அந்த இடத்துல இப்படிப்பட்ட ஒரு ஸ்திரீயோ, அதாவது நாரி இல்லை, ஒரு ஸ்திரீ வந்து ஒரு குடும்பத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு அம்மா வந்து ஒழுங்காக இருந்தால் அந்த அம்மா வந்து பசங்களை ஆனந்தம் படுத்திடுவா. அந்த அம்மா வந்து தன்னுடைய கணவனை வந்து சந்தோஷமாக வச்சுப்பா. அந்த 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 மனைவி தன்னுடைய மாமனார் மாமியாரை வந்து கரெக்டாக கவனிச்சுப்பா. எந்த சமயம் வந்தால் என்ன பண்ணணும்னு அவளுக்கு கரெக்டாக தெரியும். அவ ஒரு வாரம் அந்த அந்த பெண்மணி வெளியூர் போயிட்டான்னு வச்சுக்கோ, சப்போஸ் வேறு ஏதோ கல்யாணத்துக்கோ எங்கேயோ போகிறாங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த ஒரு வாரம் அந்த வீடு ரொம்ப அவஸ்தைப்படும். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு கட்டுப்பாடு அந்த வீட்டில், அப்படிப்பட்ட ஒரு உழைப்பு, கடின உழைப்பு அந்த பெண்ணு பண்ணியிருக்கா, அந்த மனைவி, அந்த அம்மா. ஸோ இறைவன் என்ன சொல்கிறாருன்னா, இறை உபாசனை செய்வதால் உனக்கு அந்த பெண்ணு எவ்வளோ சுகம் கொடுக்குறாளோ, இது வந்து தவறான எண்ணத்தில் இதை எடுக்கக்கூடாது. சுகம், பெண் வந்து சுகம் கொடுக்குறாள் தன்னுடைய கணவனுக்குன்னு தவறான கருத்தில் நம்ம எடுக்கக்கூடாது. மற்ற விஷயங்களை பாருங்கள், ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்து வீட்டு வேலை செஞ்சு எல்லாத்தையும் வந்து எப்படி அவள் காப்பாற்றுறாளோ அந்த மாதிரி உன்னுடைய ஜலம், உன்னுடைய அன்னம், உன்னுடைய பிருத்திவி எல்லாமே உனக்கு இறை அனுகிரகத்தால் சுகத்தை சாந்தியை அளிக்கும் அப்படின்னு இறைவன் சொல்கிறார் இந்த மந்திரத்தில். யோவஹ சிவதமோ ரசஸ்தஸ்ய பாஜ யதேஹனஹ உஷதீரிவ மாதரஹ. இதே விஷயந்தான் அடுத்த மந்திரத்து. இதோடைய தாத்பரியம் என்னன்னா உஷதீரிவ மாதரஹ, இதுலேயும் பெண்ணை பற்றி தான் வருது. பெண் எப்படி ஒரு யோவஹ சிவதமா. ஓ, அடுத்த பேஜ் திரும்பிடுச்சா? ஒரே நிமிஷம். யோவ சிவதமஹ, அதுலேயும் இறைவன் அதான் சொல்கிறாரு. யார் வந்து ஹோமத்தை செஞ்சு ஜலத்தை சுத்தம் செஞ்சு அன்னத்தை சுத்தம் செஞ்சு அதை உண்கிறாரோ, அதை பருகுகிறாரோ, அந்த அந்த அது வந்து எவ்வளோ சுகம் அளிக்கும்னா, அந்த வீட்டில் இருக்கிற அந்த பெண்மணி, அந்த அம்மா, அந்த மனைவி, அந்த தாயார், அந்த பெண் எவ்வளவு சுகம் அளிக்கிறாளோ அந்த குடும்பத்திற்கு அவ்வளவு ஆனந்தம் அளிப்பாள். அதே மாதிரி நீ ஹோமம் செஞ்சு உணவை உண்டால் உனக்கு அவ்வளவு ஆனந்தம் ஏற்படும் வாழ்க்கையில். ஸோ ஹோமம் செய்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ஹோமத்தை செய்யாமல் நாம் உணவு உண்ணக்கூடாது. இது வேதத்தினுடைய இறைவனுடைய ஆணை. பட் நம்ம இன்னைக்கு அப்படி பண்ணுறதில்ல, அது தப்பு. ஸோ ஹோமம் செய்யுங்க, ஹோமம் செய்யுங்க, முடிஞ்ச வரைக்கும் ஹோமம் செய்யுங்க. இந்த பெண்ணோடைய எக்ஸாம்பிள் ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த பெண்ணை வந்து, ஒரு பெண்ணு வந்து புத்திஜீவியாக இருந்தால், புத்திஜீவினா என்ன அர்த்தம்னா அகங்காரத்தில் ஆடுறவ கிடையாது. ஒரு பெண்ணு வந்து ரொம்ப புத்திமானாக இருந்தால் அவள் ரொம்ப ரொம்ப அடக்கமாகவும் இருப்பாள். நீங்கள் ஒரு படம் பார்த்தேன், ஃப்ளைட்டில் போகும்பொழுதும் எங்கேயோ பார்த்தேன், நெட்ஃப்ளிக்ஸில் பார்த்தேன் ரொம்ப நாள், ஒரு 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 6 மாதம் முன்னாடி. ரொம்ப அருமையான படம், அந்த குஸ்தி படம். பெண் வந்து குஸ்தி ஆடுற படம் அது. அதில் ஒரு சீனில் வந்து அந்த வீட்டில் இருக்கிற பெண் வந்து அடங்கி இருப்பா. புருஷன் வந்து எப்போவுமே திட்டுவான், படிக்காதவன் கண்ணா பின்னான்னு திட்டுவான் இவளை, ரொம்ப அடங்கி இருப்பா. ஒரு தடவை ஹீரோ வந்து அவளோட தனியாக பேசுவான், மாமின்னு அவன் அத்தைன்னு நினைக்கிறேன். பேசும்பொழுது அவள் பேசுகிற பேச்சு பார்த்தா அவ்வளோ அறிவு, ரொம்ப அறிவுபூர்வமாக பேசுவாள். பேசின பிறகு நான் என்ன படிச்சிருக்கேன்னு நினைக்கிறேன் நீ அப்படின்னு கேட்பா தன்னுடைய மருமகனை பார்த்து. நீங்கள் 3ஆம் கிளாஸ் ஃபெயில் தானே அத்தை அப்படின்னா, நான் வந்து பிஏவோ பிஏ ஏதோ சொல்லுவாள், பெரிய படிப்பு படிச்சிருப்பா. ஆனால் என் ஹஸ்பண்டுக்கு நான் கட்டுப்பட்டு நடக்கிறேன், பட் ஆனால் வந்து நான் சொல்கிற விஷயத்தை நீ கடைப்பிடித்தால் உன்னுடைய குடும்பம் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு சில புத்திமதி சொல்லுவாள் மனைவியை பற்றி. ஒரு பெண்ணு கர்வம் கிடையாது. கணவன் படிக்காதவனாக இருந்தாலும் அந்த கணவன் மேலே கர்வம் செலுத்தல, அவ அடிபணிந்து இருப்பாள். ஸோ எப்பொழுதுமே நல்லா படித்த புத்திசாலியான பெண் வந்து அவள் வந்து அமைதியாக இருப்பாள், அவள் வந்து ஆணவத்தில் ஆடமாட்டாள். அதே மாதிரி தான் ஆணும் ஆணவத்தில் ஆடமாட்டான், அமைதியாக இருப்பான். ஸோ பெண்களை நாம் வேத கல்வி பெண்களுக்கு கொடுக்கணும், இறைவனை பற்றி ஞானத்தை கொடுக்கணும், காயத்ரி மந்திரம் சொல்லி கொடுக்கணும், பூணல் போடணும், காயத்ரி ஜபம் பண்ண வைக்கணும். இது வந்து வேதத்துடைய மெசேஜ். இந்த மந்திரத்தெல்லாம் நல்லா பாருங்கள், எல்லா மந்திரத்தையும் பெண்ணோட கம்பேரிசன். ஏன்னா ஒரு வீட்டில் அந்த பெண் வந்து சிறந்தவளாக இருந்தால் அந்த குடும்பமே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி, நமஸ்காரம். ஓம்.